Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நம்ம நாகர்கோயில் கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. இதில் மசாலா பவுடர்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சால் விட மாட்டீங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் உருளைக்கிழங்கை எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை எடுத்து நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்ப குலைவாக வேக வச்சிடாதீங்க, கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வறுவல் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிரம்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காயணுங்க. காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. அந்த ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அது கலரும் நல்லா மாறணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் பொடி போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூடயோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் நான் உப்பு இப்போ சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டு தானே வேக வச்சுருப்போம், அதனால தான். ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அதோட பச்சை வடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த வறுவல் ரெடி ஆயிரும். இந்த மசாலா எல்லாமே அந்த உருளைக்கிழங்கு நல்லா கோட் ஆகணும். அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வறுவல் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.